நடிகரும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவருமான உலகநாயகன் kamalhaasan அரசியல் நாயகனாக வேண்டும் என்ற தனது முயற்சியில் எம்பி பதவியை எட்டி பிடித்திருக்கிறார். திமுக கூட்டணி சார்பில் தேர்வான அவர் மாநிலங்களவையில் பதவியேற்றுக் கொண்டார்.
Shri kamalhaasan, Secretary General, Secretary General Shri kamalhaasan.
Tamil Nadu, Shri kamalhaasan.
மாநிலங்கள் அவையின் உறுப்பினராக தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் kamalhaasan எனும் நான் சட்டத்தினால் நிறுவப்பெற்றதான இந்திய அரசியல் சட்டத்தின் மீது உண்மையான பற்றார்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்தியாவின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் உறுதியாக பற்றி நிற்பேன் என்றும், நான் இப்போது ஏற்கவிருக்கும் கடமையினை நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் விழுமிய முறைமையுடன் உறுதி கூறுகிறேன். வணக்கம்.
நடிப்பு, இயக்கம், இசை, தொழில்நுட்பம் என திரைத்துறையின் அனைத்து பரிமாணங்களிலும் ஜொலிக்கும் kamalhaasan அரசியல் பயணத்தை தொடங்கிய ஏழு ஆண்டுகளில் இரண்டு மக்களவைத் தேர்தல்களையும் ஒரு சட்டமன்ற தேர்தலையும் எதிர்கொண்டுள்ளார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் கோவை தொகுதியில் போட்டியிட்ட அவர் பாஜகவின் வானதி சீனிவாசனிடம் ஆயிரத்து எழுநூற்று இருபத்தி எட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை பறிகொடுத்தார். இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணிக்கு சென்ற மக்கள் நீதி மய்யத்திற்கு மாநிலங்களவையில் ஒரு இடம் கொடுப்பது என ஒப்பந்தம் கையெழுத்தானது. தமிழ், ஆங்கிலம், இந்தி, கன்னடம், மலையாளம், தெலுங்கு என பல மொழிகளில் பேசும் திறன் கொண்டவர் kamalhaasan. அனைத்து துறைகளிலும் தன்னை அப்டேட்டாக வைத்திருக்கும் kamalhaasan தன்னுடைய மொழி ஆளுமையாலும் பேச்சு திறமையாலும் தமிழகத்தின் பிரச்சனைகளையும் கோரிக்கைகளையும் மாநிலங்களவையில் வலுவாக முன்வைப்பார் என நம்பலாம்.